Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 2 ஏக்கர் தென்னந்தோப்புங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் இந்த 2 ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. EB free service இருக்குதுங்க. கிணறு இருக்குதுங்க. போர் ஒன்று இருக்குதுங்க. இந்த போர் தானுங்க இந்த 2 ஏக்கரில் இருக்குதுங்க. சின்ன ஒரு பண்ணை சாலை மாதிரி தேங்காயெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்காக வந்து ஒரு சின்ன ரூம் மாதிரி கட்டிக்கிறாங்க. அதையவே நீங்கள் ஆல்ட்ரு பண்ணிங்கன்னா வந்தால் தாங்குற மாதிரி ரூம் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாமே நாட்டு மரம் தானுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் வருங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேயே இந்த 2 ஏக்கர் தோப்பு இருக்குதுங்க. PAP வாய்க்கால் பாசனமெல்லாம் இருக்குதுங்க. இந்த பூமி சுற்றியுமே எல்லாமே தென்னந்தோப்பு இருக்குதுங்க. விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருஷம்தான் இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. 2 ஏக்கர் தோப்பு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. 150 மரம் இருக்குதுங்க. உங்களுக்கு ஃபென்சிங் எல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. தண்ணி பிரச்சனையும் இல்லாத ஏரியாவில் இந்த 2 ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 44 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டரில் தான் வருங்க. ஃபுல்லாமே சொட்டு நீர் பாசனம் தானுங்க. பாருங்கள், ஃபுல்லாமே சொட்டு நீர் தானுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க. இதை தென்னந்தோப்புங்க. ஃபுல்லாக பார்த்துக்குங்க. பக்கத்தில் பாருங்க, இதெல்லாம் வீடு இருக்குது பாருங்க. இந்த மாதிரி 2 ஏக்கர் தென்னந்தோப்பு எங்கேயுமே இல்லைங்க. இதை புதுசாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க.